என்னடா இவன் வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறான் இவன் வந்தா என்ன செய்வான்னு அதானே தீர்வை நோக்கி போறதும் தீர்வை காண்றது மட்டும்தான் தான் நம்ம டிவி லட்சியமே நம்மளோட தேர்தல் அறிக்கையில இதுக்கான விளக்கத்தை ரொம்ப தெளிவா சொல்லுவோம் ஆனா அதுக்கு முன்னாடி அதை செய்வோம் இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகளும் எப்பவுமே கொடுக்க மாட்டோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் கொடுப்போம் மருத்துவம் குடிநீர் ரேஷன் கல்வி அடிப்படை சாலை வசதி மின்சாரம் இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்பிரமைஸ் பெண்கள் பாதுகாப்புல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுல நோ காம்பிரமைஸ் சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னா ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் ஊழல் இல்லாத தமிழகம் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி